தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கினிய மிதுன ராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த ஒரு மாத காலம்? போன மாசமே நான் சொன்னேன், நம்பாம கமெண்ட் போட்டீங்க. அப்புறம் திரும்ப வந்து ஆமா ஆமா ஆமான்னு போட்டீங்க. சொன்னா நம்பணும், நடக்கும். இந்த மாசம் யாருக்கு சூப்பரா இருக்கோ இல்லையோ, சத்தியமா சொல்ல, இந்த பன்னெண்டு ராசியில ஆத்மார்த்தமா சொல்லணும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கு. எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட் இனிதே ஸ்டார்ட். சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை. எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ராசிநாதன் இருக்கிற பொசிஷனை வச்சுதான் நம்ம எப்படின்னு தீர்மானம் செய்யப்படும். நீங்க யாரு அப்படின்றத உங்களுடைய ராசிநாதன் தான் தீர்மானம் செய்யறாரு. நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க நல்ல பிள்ளையா இருப்பீங்களா கெட்ட பிள்ளையா இருப்பீங்களா, யார் டிசைன் பண்ணுவா? உங்க ராசிநாதன் டிசைன் பண்ணுவார். அப்ப இந்த தடவை ராசிநாதன் இருக்கக்கூடிய அமைப்பு வாவ், சொல்லவே முடியல, அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்காரு. சரி வாங்க பார்க்கலாம், மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படி இயக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா முதல் பதினைந்து நாட்கள் வேற லெவல்ல இயங்க போகுது. போன மாசம் வந்து ஒரு கிரகத்தை வச்சுக்கிட்டே பத்தல, இல்ல சுக்கிரனை வேற பன்னெண்டாம் வீட்டு அதிபதி வேற கூட்டு மண்டையில வச்சுக்கார வச்சுக்கிட்டு என்னடா பண்றதுன்னு முழிச்சிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாசம் சூப்பர். எழுதி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் வேலையில கஷ்டப்பட்டீங்களோ, யாரெல்லாம் வேலை போயிடும்னு நினைச்சீங்களோ, வேலை மாறும்னு நினைச்சீங்களோ, வேலை சார்ந்து ஏதாவது ஒரு தொய்வு நிலை இருந்ததோ, அத்துணை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அடிச்சு சொல்றேன், இந்த செப்டம்பர் மாசம் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு. ஒரே பாயிண்ட், ஃபர்ஸ்ட் வேலையில் ஒரு மாற்றம், வேலையில் ஒரு நிம்மதி, வேலையில் ஒரு ப்ரமோஷன், வேலையில ஒரு இன்க்ரிமெண்ட், வேலை சார்ந்த விஷயம் இயங்க போகிறது. அவ்வளவுதான். ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி ஸ்தான பலம் வாங்கி உட்காந்துருக்காரு. பண்ற முயற்சியெல்லாம் பிரம்மாண்டமா பண்ண போறீங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்களோ, இந்த மூன்றாம் இடம்னா டிராவல் தான். நிறைய டிராவல் மூலமாக ஒரு சின்ன சின்ன அலைச்சல் எட்டி பார்க்கலாம். அலைச்சல் மூலமாக ஒரு அனுகூலம். நான் பண்ற வேலை எனக்கு அனுகூலத்தை கொடுக்குதா இல்லை அலைச்சத்தை கொடுக்கான்றது அது கொடுக்கக்கூடிய லாபத்தை பொறுத்து தான் தீர்மானம் செய்யப்படும் இல்லையா? இந்த தடவை வந்து அலைச்சலானாலும் அனுகூலமான அலைச்சலா இருக்காது. இந்த காரியக்கார வெற்றிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வெற்றி இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் இனிதே காத்திருக்கிறது. என்ன மேடம் ராசிநாதன் போய் கேதுவோட உட்காந்துருக்காரு, நல்ல விஷயம் தானே. என்னைக்கும் இல்லாம இந்த தடவை சிவன் வழிபாடா பண்ண போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு சிவசிவா சிவசிவான்னு போக போறீங்க. நிறைய பேர் பௌர்ணமி கிரிவலம்லாம் போக போறீங்க, போயிட்டு வந்திருப்பீங்க. போன மாசம் சூரியன் போஷன் ஆரம்பிச்சப்பறம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். போன மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய பேர் கிரிவலம் போறது மிதுன ராசிக்காரங்க, சிவனோட ஐக்கியமாகுது, சிவன் பத்திய விஷயத்தை கேட்கறது, கோவிலுக்கு ஏதாவது தியானம் பண்றது, கோவிலுக்கு ஏதாவது நிறைய நன்கொடை கொடுக்கறது, கோவிலில் உட்காந்து போய் ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றதுன்னு உள்ளுக்குள்ள உட்காந்துருக்காது. கேது அப்படியே தூண்டி விடுவார் இந்த தடவை. மூன்றாம் இடத்தில் கேது அமர்தல் நல்லதா கெட்டதா கேட்டா சூப்பர். எப்பயுமே மூணு ஆறு பத்து பதினோராம் இடத்தில் பாவகிரகங்கள் இருத்தல் சிறப்பு. பத்தாவதுக்கு மூன்றாம் இடத்தில் ராசிநாதன், என்ன சொல்றது, மூன்றாம் இடத்து அதிபதியோடு கூடி உட்காந்துருக்காரு. வேற ஏதாவது வேணுமா? சூப்பரா இருக்கு. ஓகே.
அவ்வளவுதான். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஓப்பன் the gate அப்படின்ற மாதிரி கெத்தா நடந்து வரக்கூடிய, அதுவும் கூலிங் கிளாஸை போட்டு நடந்து வரக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க தான். ராசிநாதன் போய் ஸ்ட்ராங்கா அவரோட மூல திரிகோண வீடான கன்னி வீட்டில் அமரப் போகிறார். எப்பவுமே கன்னி வீட்டுல புதன் இருக்கும்போது ஒரு மாதிரியான உல-, உங்களுக்கு மட்டும் இல்ல உலகத்துக்கே ஒரு மாதிரியான நல்ல விஷயத்தை கொடுக்குங்க. இந்த கன்னியில புதன் வர்றது அப்படின்றது அது அவருடைய மூல திரிகோண வீடு. கலைகளுக்கெல்லாம் அதிபதி தான் கன்னி. அப்ப அந்த கன்னி வீட்டுல வந்து புதன் உட்காரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய நான்காம் இடம் சொல்லவே வேணாம். நிறைய மிதுனராசிக்காரர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை சத்தியமாக உண்டு. நீங்க இல்லைன்னா சொல்லி என்கிட்ட கமெண்ட் போட்டா நான் நம்ப மாட்டேன். எனக்கு புதன் மேல ஸ்ட்ராங்கா நம்பிக்கை இருக்கு, அதனால அவர் நடத்துவார். நீங்க நடத்துறீங்களோ இல்லையோ அவர் நடத்துவார். அட்லீஸ்ட் அந்த எண்ணத்தையாவது தூண்டி விடுவார். நிறைய மிதுனராசிக்காரங்க இந்த தடவை கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க, டிரான்சிட் ஆக போறீங்க, இடம் வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க. அம்மா கூட ஏதோ ஒரு இருந்த சண்டை சச்சரவுலாம் நீங்க போகுது. நிறைய உடைமைகள் வாங்கி கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயத்த பண்ணிப்போங்க. எனக்கே எனக்கு நான் சில விஷயம் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயத்த பண்ணிக்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது, ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி. ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் புதாதித்ய பத்தியத்தோடு இருக்கக்கூடிய புதன் ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். எப்பயுமே புதனுக்கு சூரியனோட இருக்கிறது ரொம்ப பிடிக்குமாமா. இந்த தடவை நானும் வரேன் மச்சான் வந்துடுறாரு சூரியன், அதனால கவலைப்பட வேண்டாம். ஸோ பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து மிதுனராசிக்காரர்கள் காட்டுல மழையா ம் புயலா ஆலங்கட்டி மழை தான். இது அல்றதா வேணாமா அப்படின்ற மாதிரி இந்த தடவை தவியா தவி தவிக்கிற அளவுக்கு இந்த தடவை உங்களுக்கு பிரபஞ்சம் இயங்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க. ஏன்னா ஆல்ரெடி சனி வக்ரம் ஆயிட்டாரு. சனி வக்ரமாறதுக்கு முன்னாடி வேலையில கண்டிப்பா பிரச்சனை வச்சிருப்பாரு. நிறைய மிதுனராசிக்காரங்க வேலையை இழந்திருப்பீங்க. வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கிரியேட் பண்ணி எடுக்கும் போதே நான் அதான் சொன்னேன், சனி வக்ரமா இருக்கக்கூடிய இந்த நாட்கள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி பத்து நாள்லாம் ஜாலியா இருங்க. அதுக்குள்ள வேலையை பார்த்து மாறிக்கிட்டீங்க அப்படின்னா மகனே மகளே உங்கள் சமத்து. இல்லை என்றால் திரும்ப சனி வந்துட்டு நான் கொஞ்சம் தான் வீக்கா இருந்தேன், நான் யார் தெரியுமா, என் பின்னாடி யார் தெரியுமான்ற மாதிரி சனி அவருடைய வேலையெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருவாரு. ஓகே, ஆனா அடுத்த கொஸ்டின் கேட்கலாம், என்ன மேடம் வந்து உட்காந்தாலும் சனியோட பார்வையில இருக்காரு. மிதுன ராசிக்கு சனி, புதனுக்கு வந்து சனி யோகமானவர் இல்லையா? அப்ப வேலையில் மிகச்சிறந்த மாற்றம் கிடைக்க போகிறது, ப்ரமோஷன் கிடைக்க போகுது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. ரெண்டாம் வீட்டுக்கு வேற சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. பன்னிரெண்டு ரெண்டு இடங்கள்லாம் இயங்க போகிறது. நிறைய பேர் ஷாப்பிங் பண்ண போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. எனக்கு சொல்லும் போதே அவ்வளவு சந்தோஷம். நான் சொல்றேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு டைலமா ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட்ல, அதுவா இதுவா அதுவா இதுவா பண்ணிடுவேனா மாட்டேன். நம்ம என்ன மூணாம் இடத்துல வேற கேது வந்து உட்காந்துருக்காரா, போறமெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்டக் கொடுத்துட்டே இருந்திருப்பாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வர வந்து சூரியன் ஏய் அமைதியாரு அப்படின்னு உட்கார வச்சிட்டாரு. இருந்தாலும் கேது அடங்குற மாதிரி தெரியல. நம்ம நேரம் நம்மளுக்கு ஆறாம் அதிபதி தசையோ எட்டாம் அதிபதி தசையோ சொல்ல நடந்தா சொல்லவே வேண்டாம். ஆனா இந்த தடவை அப்படியெல்லாம் இல்லை. என்ன மோசமான தசை நடந்தாலும் கோச்சார தசையின் அடிப்படையில் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு மகத்தான காலம் இனிதே ஆரம்பம். தொட்டதெல்லாம் தொடங்க போதுங்க. அல்டிமேட்டா இருக்காங்க. நிறைய பேர் நகை வாங்க போறீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்களுக்குன்னு சொல்லி பெரியவங்க நகை கொடுக்க போறாங்க.
அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வந்து மாமனார் வீடை மாமியார் வீடெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். மூன்றாம் இடம் தான் மைத்துனர் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அண்ணன் தம்பியெல்லாம் மூணாம் இடம் தான். நிறைய ஒரு அண்ணன் மூலமாக, தம்பி மூலமாக, மாமனார் மூலமாக, மாமியார் மூலமாக, ஆமா நம்புங்க கிடைக்கும் ஏதாவது. அதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து பிரபஞ்சம் உருவாக்கி கொடுப்பதற்கான அமைப்பு மிக சூப்பரா இருக்கு. புத்தியாஸ்தானம் அதிகரிக்க போகிறது. வேற லெவல்ல எங்க போறீங்க? சிந்தனை அவர் சொன்னா கரெக்டா தான்ப்பா இருக்குன்ற மாதிரி பாயிண்ட் பாயிண்டா அடிச்சு விட்டு பேச போறீங்க. நீங்க பேச்சிலேயே மயங்க போறாங்க எல்லாரும் அந்த அளவுக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வேற சுக்கிரன் வந்து உட்காந்துருக்காரு, சொல்லவே வேண்டாம். பத்தாவதுக்கு நம்ம வீட்டாள் வேற நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. நாலாம் இடமே நான் சொன்ன மாதிரி வித்தேஸ்தானம் தான். எப்ப பார்த்தாலும் வீடை அம்மாவே இழுத்துட்டு இருக்காதீங்க. நாலாம் இடத்துக்கு நிறைய காரகத்துவம், வித்தேஸ்தானமே நாலாம் இடம் தான். சொக்காவெல்லாம் நாலாம் இடம் தான். நிறைய ட்ரெஸ் வாங்க போறீங்க இந்த தடவை. அது especially sky blue colour dress நிறைய டாமினேட் பண்ண போகுது, எல்லோ கலர் ட்ரெஸ் நிறைய டாமினேட் பண்ண போகுது. அது ஒரு மாதிரி நிறைய நகை வரப்போகுது. முதல் விஷயம் என்னன்னா நகை சேர போகுது நிறைய. பத்தாயிரம் ரூபாய் வித்தா கூட நகை வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்க வாங்குறீங்களோ இல்லையோ, யாராவது உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதுதான் திடீர் அதிர்ஷ்டம் இல்ல? நம்ம கேட்காம அதுவா வந்துச்சுன்னா அதுதான் அதிர்ஷ்டம். அதனால நிறைய திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கூடி வரது சூப்பரா இருக்குங்க. நெகட்டிவா சொல்றதுக்கு நானும் தேடி பார்க்குறேன், ஒண்ணுமே இல்லை. நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நல்லா தான் இருக்கு, நம்புங்க. ஸோ இந்த தடவை எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, உம் செவ்வாயோட பொசிஷன் ரெண்டாம் இடத்துல, நம்ம ராசிநாதனுடைய வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல, நமக்கு அங்கிருந்து பார்க்கும்போது அஞ்சாம் இடத்துல. ஸோ நிறைய காவல் தெய்வத்துடைய ஒரு வழிபாடெல்லாம் இந்த தடவை நீங்க மேற்கொள்வீங்க. உக்கிர தெய்வத்தோட வழிபாடு மேற்கொள்வீங்க. நிறைய முருகனோட கனெக்ட் ஆறீங்க. எனக்கு ரொம்ப அப்படியே சொல்லும் போதே வந்து நிக்கிறாரு முருகன். முருகனோட கனெக்ட் ஆகிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை சூப்பரா இருக்கு. தென் அதை தாண்டி வந்து இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் போய் அவரோட சொந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது சில சில டிஸ்டர்பன்ஸ், சில சில விஷயங்களை நாம் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் விட்டு போக வேண்டிய தன்மையை உண்டாக்கலாம். திருமணமான பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் கொஞ்சம் கவனமா நடந்துக்கலுங்க. எப்பயுமே எங்க வீடு அப்படின்னா நீங்களாம் பெரிய ஆள் பழகிருப்பீங்க. இல்லாட்டி இந்த தடவை கொஞ்சம் பழகிக்கோங்க, அவ்வளவுதான். வெள்ளக்கரிச்சி இப்போ வீடு விற்க வேண்டிய நேரம் இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறம் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற மிதுன ராசிக்காரங்களா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய பிள்ளைங்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படிக்க போறீங்க. நிறைய தெரிஞ்சுக்க போறீங்க, நாலேஜ் கேதர் பண்ண போறீங்க. வெறும் புக்கு மட்டும் இல்லாம நிறைய விஷயத்தை ரெஃபர் பண்ணி பண்ணும்போது ஐயோ என் பிள்ளைக்கு இவ்வளவு அறிவான்ற மாதிரி மிதுன ராசி குழந்தையா வச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்ல மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய குழந்தையை பற்றியுமாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரியான ஒரு பெருமை அடையக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களா இருந்தா நிறைய டிரான்சிட் நடக்க போகிறது, நிறைய டிரான்ஸ்ஃபர் நடக்க போகிறது, தொழில் முன்னேற்றம் நடக்க போகிறது, வீடு மனை வண்டி வாகனம் சொத்து சேர்க்கை நடக்க போகிறது. ஒரு ஒரு நிம்மதி இல்லாம இருந்த தன்மையெல்லாம் மாறி ஓகேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சாட்டிஸ்பேக்ஷன், தன்னிறைவு கிடைக்க போகிறது. சூப்பரா இருக்குங்க போதுங்க. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது.
ஆரம்பமே அதிரடி தான். நிறைய பேர் நகை அடமானம் வச்சதுல மீட்டெடுக்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து பேங்க் லோன் கிடைக்க போகுது, அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. இத்தனை நாள் இல்லை, நாற்பது வயசாச்சு, இனிமேவாவது ஒரு இடம் வாங்கலாம்னு யோசிச்சீங்கன்னா இந்த தடவை இடம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க, ஒரு வீடு வாங்கி ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க, உங்களுக்குன்னு சில விஷயங்கள் பண்ணிக்க போறீங்க. நிறைய பேர் பைக் வாங்க போறீங்க, நிறைய பேர் கார் வாங்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் எல்லாம் நடக்க போகுது. உங்க கலைகள் மீது ஒரு ஆர்வம் வரப்போகுது. நாற்பது வயசான ஐம்பது வயசான கத்துக்கிறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி போய் நிறைய பேர், சில பேருக்கு உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல சுக்கிரன் ஒரு அளவுக்கு வலுவா இருந்தா திடீர்னு மியூசிக் கிளாஸ் போறது, பியானோ வாசிக்கிறது, வயலின் வாசிக்கிறதுன்ற மாதிரி உங்களுடைய கலை சம்மந்தப்பட்டு பரதநாட்டியம் ஆடுறது, பாட்டு பாடுறது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பரா இருக்குங்க. சான்ஸே இல்லை, அல்டிமேட்டா இருக்கு. தனித்திறமை வெளிப்பட போகிறது. நீங்க அறுபது வயதை தாண்டிய மிதுன ராசிக்காரர்களா இருந்தா உங்களுக்கு அறுபது அப்படின்னு அடுத்தவங்க கேட்பாங்க. நீங்க பார்த்து ஐ அப்படின்ற மாதிரி வெக்கப்பட்டுட்டு வர போறீங்க. அந்த அளவுக்கு உடல்நிலையில் சீராக போகிறது, ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்தால் வேற ஏதாவது வேணுமா? நான் எப்பயுமே டெக்னிக்கா தான் சொல்றேன், நான் சும்மா ஐஸ் வைக்கிறதுக்குலாம் சொல்லலை. இது வரைக்கும் அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, கை நரம்பு பிடிச்சிருச்சு, கால் நரம்பு பிடிச்சி, இந்த கேதுவோட உட்கார்ந்து ராசிநாதன் பாடா பாடப்பட்டுட்டு இருந்தாரு. அப்படியே விலகி போய் அவர் வீட்டுல அப்பா அடி வந்துட்டேன்ப்பா என் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி உட்கார போறாரு. பத்தாவதுக்கு சூரியனும் கூட்டு வந்து உட்கார்றாரு. சூரியனே மருத்துவக்காரகன் தான். அப்ப நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை உடல் ரீதியாக பட்ட வலியிலிருந்து கம்மியாக போறீங்க. சுகஸ்தானம் அதிகரிக்க போகிறது, சுகங்கள் வலுக்க போகிறது, நல்ல மருத்துவர் கிடைக்க போறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திடீர்னு வாக்கிங் ஷூவெல்லாம் தூசி தட்டி எழுப்பி போட்டு காலில் போட்டு அப்படியே வாக்கிங்லாம் போக போறீங்க. நிறைய நட நடக்க போறீங்க, ஹெல்த்தை பார்த்துக்க போறீங்க. நிறைய ஜீரகம் இந்த தடவை ஆக்டிவேட் பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடக்கும். எப்படியாவது ஜீரக தண்ணியாவது குடிப்பேன்டா சாமின்ற மாதிரி இந்த தடவை ஆக்டிவேட் ஆவாங்க. அறுபது வயதை தாண்டி மிதுன ராசிக்காரர்களுக்கு டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து. ஓகே, இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. கண்டிப்பா அந்த பாலாஜின்ற பேரு, இந்த திருப்பதின்ற பேரு, ஆஹ் அதே மாதிரி சங்கர்ன்ற பேரு, ஆஹ் அதே மாதிரி வந்து சந்தோஷ்ன்ற பேரு, இந்த மாதிரி அந்த இஷு இன்னும் இந்த சம்மந்தப்பட்ட பேர்கள், புதன் சம்மந்தப்பட்ட பேர்கள்லாம் இந்த தடவை நிறைய கனெக்ட் ஆகும். அவர்களோட ஏதோ ஒரு ஒரு டீல் நீங்க வந்து பேசி முடிப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்க பேசுவதற்கான வாய்ப்புகளை இது கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, திருப்பதி பெருமாளுடைய லட்டு கிடைக்கிறது, இல்லை திருப்பதி பெருமாளுடைய படம் கிடைக்கிறது, திருப்பதி பெருமாளுடைய ஒரு ஆஹ் நீங்க போகும்போது இந்த இடத்துல அவர் தெரியுதுன்ற மாதிரி இந்த தடவை நிறைய பாலாஜி உங்களோட கனெக்ட் ஆறாரு. உங்களுக்கு தான் அருள் புரிவே அடம்பிடிச்சிட்டே இருக்காரு நீங்க வர்றதுக்கான. நிறைய பெருமாளுடைய கடாட்சம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை சத்தியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பெருமாளை பிடிச்சிக்கோங்க. புதன்கிழமை புதன்கிழமை துளசி மாலை வழிபாடு செய்து விட்டு வந்தீர்கள் ஆனால் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன பார்ப்பீங்க இந்த மாதம் அப்படின்னா நிறைய மிதுன ராசிக்காரங்க மீன் பார்ப்பீங்க. மீன் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க போற இடத்துல மீன் பார்க்கறது, இல்லை வந்து நீங்க மீன் தொட்டியில இருக்கக்கூடிய மீனை பார்க்கறது, இல்லை மொபைல் திறந்தோடனே மீன் பார்க்கறது, இல்லை போற இடத்துல ஏதாவது மீன் ரெண்டு மீன்கள் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் ரெட்டை மீன்கள்லாம் பார்ப்பீங்க. ரெண்டு மீன்கள் இருக்கிற மாதிரி அமைப்பெல்லாம் நீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை மீன் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றது, ஏதோ ஒரு மீன் இந்த தடவை வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆக போகுது. மீன் என்றாலே கேதுன்னு அர்த்தங்க.
ரொம்ப சூட்சகமா சொல்றேன், உங்களுக்கு மட்டும் சொல்லித்தரேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாது. என்ன மீனெல்லாம் கேதுதான். அப்ப இது வரைக்கும் கேதுவால் வந்த முயற்சி பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் அந்த தடையெல்லாம் தவிடுபடியாகி நீ தொடுறதெல்லாம் வெற்றிதான் என்பதை இந்த சமிக்கையின் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டப் போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. எனக்கு சொல்றதுக்கும் ஆத்மார்த்தமா சந்தோஷமா இருக்கு. சோ எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, நெகட்டிவா யோசிக்காதீங்க. மிதுன ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாசம் இனிதே ஆரம்பம்.